வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில COLLEGE-TRB TAMIL major ஸ்டூடெண்ட்டுக்கு ஃப்ரீ மாடல் டெஸ்ட் 14/11/2025 வச்சிருக்கேன். இது அலகு 1லிருந்து அலகு 10 வரைக்கும் உங்களுக்கு முழுமையான மாதிரி தேர்வு. ஏற்கனவே ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் சொல்லியிருந்தோம், கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம். ஏன்னா எக்ஸாம் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் பக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் 14ஆம் தேதி வச்சிருக்கோம். இந்த டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து 100 கொஸ்டினுக்கு பதிலாக 200 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். டைம் எல்லாமே நான் வந்து சொல்கிறேன். அது இல்லாமல் இப்போ டிஸ்கிரிப்டிவ் டாபிக் வந்து எங்களுடைய இன்ஸ்டியூட்ல நாங்கள் 3 தலைப்பில் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்திய அரசியல் அமைப்பு, நவீன வரலாறு, தமிழக வரலாறு மற்றும் பொருளாதாரம். இப்ப 7 டாபிக் இருக்கு சார். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல தமிழ் ஸ்டூடெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி தான் நாங்கள் நடத்துறோம். ஏன்னா எங்களுடைய மெயின் இது ஸ்டூடெண்ட்னுடைய பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து தமிழ் ஓரியன்ட் இருக்கிறதுனால நாங்கள் அவங்களுக்கு வந்து எளிமையாக இருக்கக்கூடிய டாபிக் கிட்டத்தட்ட 7 தலைப்பு கொடுத்துருக்காங்க. COLLEGE-TRB வந்து டிஸ்கிரிப்டிவ் பேட்டர்ன் வந்து 7 டாபிக்ல 3 டாபிக் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த 3ல இருந்து ஆக்சுவலா 5 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. 5ல கண்டிப்பா இந்த 3ல ஒரு கொஸ்டின் ஈஸியா வந்து எடுத்துடலாம். இந்த 3 இது கண்டிப்பா வரும். அட்லீஸ்ட் 5 கொஸ்டின்ல இந்த 2 நாச்சு வரும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ஸ், அடுத்தது வந்து மாடர்ன் இந்தியா, அடுத்தது வந்து தமிழ்நாடு ஹிஸ்டரி அண்ட் எக்கனாமிக்ஸ். இந்த இதுல top to bottom Indian constitution, அதாவது பாலிட்டியில உங்களுக்கு வந்து இந்திய அரசியல் அமைப்பு ஃப்ரேம் பண்றது முன்னாடி இருந்து, அதாவது என்னன்னா பிரிட்டிஷ் ரூல்ல இருந்து அந்த அரசமைப்பு போட வரைக்கும் அதனுடைய அந்த இது அட்டவணைன்னு சொல்லுவாங்க, அனெக்சர் பார்ட்டு. அந்த ஃபர்ஸ்ட் வந்து ஒன்றியம், மொழிவாரி மாநிலங்கள், குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, அதாவது பாராளுமன்ற ஆட்சி முறை, உச்ச நீதிமன்றம், சபாநாயகருடைய பணி, அவங்களுடைய கடமைகள், அப்புறம் வந்து உள்ளாட்சி, நகராட்சி, பஞ்சாயத்து, இப்படி கிட்டத்தட்ட 40-50 டாபிக் இருக்கு சார். இன்னும் சொல்ல போனா வந்து உங்களுக்கு தேசிய பழங்குடியினர் தாழ்த்தப்பட்ட ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம், திட்டக்குழு, நிதி ஆயோக், நிதிக்குழு, இது ஃபினான்ஸ் கமிஷன், அதாவது இது எல்லாமே வந்து இந்திய அரசியலமைப்புலேயே வருது. அதே மாதிரி மாநில ஆளுநர், மாநில முதல்வர், சட்டமன்றம், மேலவை, கீழவை, இந்த மாதிரி நுணுக்கமான கேள்விகள் வந்து அதிகமாக இதுல இடம்பெறதுனால இந்த இது மேக்சிமம் வந்து இந்த யூஜிடிஆர்பி படிச்சவங்க உங்களுக்கு பேசிக்கா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பத்தி உங்களுக்கு சிக்ஸ்த்ல இருந்து 10th +1 +2 படிச்சதுனால இந்த தலைப்பை நாங்க வந்து எடுத்திருக்கோம். இதுலயே கிட்டத்தட்ட 40 தலைப்புக்கு மேல இருக்கும். நான் பாருங்க அடுத்த வீடியோல இந்திய அரசியலமைப்புல எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்ட்டு ஒரு வீடியோ போடுவோம். அதுல எல்லாமே வந்து சொல்றேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நவீன வரலாறு, மாடர்ன் இந்தியா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பிரிட்டிஷ் காலத்துல இருந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுல வந்ததுல இருந்து இந்திய விடுதலை வரைக்கும் மாடர்ன் இந்தியான்னு பேரு. அதுல என்ன அப்படின்னா வந்து இப்ப இவரு கர்நாடிக் போர், ஆங்கில மைசூர் சண்டை, அப்புறம் வந்து இவங்க சீக்கியர்களுடைய நடந்த போர், முதல் இந்திய சுதந்திர போர், கடைசிக்குல வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வந்து இந்தியாவில் வந்து வங்காளத்துல வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. 1757 தான் பிளாசி யுத்தம். அந்த பிளாசி யுத்தத்தினுடைய விளைவுல தான் வங்காளத்துல வந்து ஃபர்ஸ்ட் இரட்டையாட்சி வந்து தோற்றுவிக்கப்படும். அதுக்கு பின்னாடி வந்து ராபர்ட் கிளைவ் வந்து ஃபர்ஸ்ட் கவர்னரா இருந்துட்டு அப்புறம் நம்ம வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்து கவர்னர் ஜெனரலா வருவாரு. அப்ப போடப்பட்டதுதான் ஒழுங்குமுறை சட்டம். அப்புறம் பிட்டிந்தியம், Warren Hastings, Cornwallis, Wellesley, Dalhousie, Canning பிரபு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மாடர்ன் இந்தியா. இந்த நவீன கால இந்தியாவில இருந்த முக்கியமானது என்னன்னா கல்விக்குழு எல்லாம் அதிகமா வந்தது. மெக்கல தூதுக்குழு, அப்புறம் உட்ஸு டெஸ்பேச்சு, சர்ஜாண்ட் கல்விக்குழு, இப்படி ஏகப்பட்ட கல்விக்குழுக்கள். அப்புறம் ஆங்கிலேயர்கள் காலத்துல ஏற்பட்ட சமுதாய புரட்சியினுடைய விளைவுகள், பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரார்த்தனா சமாஜம், ஆரிய மகிழ சமாஜம், இது எல்லாமே வந்து நவீன வரலாறு இருக்கு. இது இல்லாம காந்தி யுகம்னு ஒண்ணு தனியா காந்தி வந்தது. மிதவாதிகள், தீவிரவாதிகள், இதெல்லாம் இருக்கு. பயங்கரவாதிகள், மிதவாதிகள்னா மாடரேட்டு, தீவிரவாதிகள்னா டெரரிஸ்ட், பயங்கரவாதிகள்னா எக்ஸ்ட்ரீமிஸ்ட், இது எல்லாம் பேஸ் பண்ணி வந்து கொஸ்டின்ஸ் வரும். இதெல்லாம் நாங்க சுவைபட அழகாக, நிகழ்பட அழகாக சொல்லியே கொடுத்துருவோம் ஆச்சுங்களா. ஏன்னா சொல்லி கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். சும்மா வந்து ஸ்கூல் புக்கை வச்சு மெட்டீரியலை போட்டு அனுப்பி விடுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அதனால எங்ககிட்ட படிக்கிறவங்களுக்கு சொல்லியே கொடுத்தாகும். அடுத்தது வந்து தமிழக வரலாறு மற்றும் பொருளாதாரம். இப்ப இந்த தமிழக வரலாறு நீங்க மாடர்ன் இந்தியாவில கொஞ்சம் கவர் ஆயிடும். இப்ப வந்து பிரிட்டிஷார் வந்து தமிழ்நாட்டுல வந்து கர்நாடிக் போர் இருந்து உங்களுக்கு தொடங்குது. அடையாறு போகுது, ஆம்பூர் போகுது, வந்தவாசி போகுது, இதெல்லாம் கர்நாடகா வார்கள்.
அதுக்கு பின்னாடி பாளையக்காரனுடைய கிளர்ச்சி, அதாவது புலித்தேவன், தீரன் சின்னமலை, அப்புறம் நம்ம கட்டபொம்மன், மருதுபாண்டியர்கள், திண்டுக்கல் கூட்டமைப்பு, திருச்சி பிரகடனம், இதெல்லாம் வந்துடும். அப்புறம் தமிழகத்துல முக்கியமா வந்து என்னன்னா தமிழக வரலாறு வந்து உங்களுக்கு மாடர்ன் இந்தியாவில கனெக்ட் ஆகுது. அது இல்லாம நீங்க தமிழக வரலாறு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சங்க காலத்திலிருந்து எடுக்கணும். சேரர்களை பத்தி, சோழர்களை பத்தி, பாண்டியர்களை பத்தி, பல்லவர்களை பத்தி, பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், நாயக்க மன்னர்கள், அப்புறம் ஐரோப்பியர்கள் ஆச்சுங்களா, நீதி கட்சி, காங்கிரஸ் கட்சி, இப்படி ஃபுல்லுமே இதுல ஏற்பட்ட மறுமலர்ச்சி மாற்றங்கள் இதெல்லாமே தமிழக வரலாறு. அதே மாதிரி தமிழக பொருளாதாரத்துல மெயினா வந்து தமிழக அரசினுடைய நலத்திட்டங்கள், தமிழக அரசினுடைய பொருளாதார ஆய்வறிக்கை, தமிழகத்துல பொருளாதாரம் எப்படி வந்து போய்கிட்டு இருக்கு, இது எல்லாமே இதுல இதை நாம கவர் பண்ணாலே கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். இதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம், புத்தகமா வாங்கிக்க சொல்லிடுவோம் சார். புத்தகம் வாங்கிக்க சொல்லி அந்த புத்தகத்தை வச்சு கம்ப்ளீட்டா நடத்திடுவோம். இதுக்கு ஒரு புக்கு, இதுக்கு ஒரு புக்கு, இது ஒரு புக்கு, 3 புக்கு. இந்த புத்தகத்தை வச்சு நாங்க நடத்திடுவோம். புரியுதுங்களா? அடுத்தது டெஸ்ட் பேட்ச். இதெல்லாம் ஃபாஸ்ட் ட்ராக்ல டெய்லி வந்து கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா 5 மணிலேருந்து 6:30 வரைக்கும் மேக்சிமம் எல்லாமே வந்து உங்களுக்கு தமிழ் சம்பந்தப்பட்டது எல்லாமே காலையில நடக்கும். ஈவினிங் 7 to 9 இல்லைன்னா 9 to 11 இந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் வந்து நடக்கும் ஆச்சுங்களா. உங்களுக்கு 20ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் டெஸ்ட் வந்து பேட்ச் வித் எக்ஸ்பிளனேஷன் கிளாஸஸ். இது வந்து நீங்க இதுக்கு தனியாக நீங்க சேர தேவையில்லை. அதாவது ஆக்சுவலா எங்களுக்கு டெஸ்ட் பேட்ச்ங்கிறது வந்து நாங்கள் எங்ககிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்காக போட்டது. இனிமேல் நீங்க சேர்ந்தாலும் இந்த எல்லா கிளாஸஸும் உங்களுக்கு கவர் ஆகும். பிளஸ் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். எக்ஸ்பிளனேஷன் கிளாஸஸோட கிட்டத்தட்ட ஒரு டெஸ்ட்ல நான் 200 கொஸ்டின்ஸ் கொடுப்பேன். அலகு 1ல இருந்து அலகு 10, அலகு 1 டெஸ்ட், யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3, யூனிட் 4ன்னு 10 டெஸ்ட் பிளஸ் 2 ஃபுல் டெஸ்ட், கிட்டத்தட்ட 12 டெஸ்ட் வச்சுடுவோம் ஆச்சுங்களா. எல்லாத்துக்குமே எக்ஸ்பிளனேஷன் கிளாஸஸ். அதே மாதிரி பகல்ல நீங்க எந்த டவுட் வேணாலும் கேட்கலாம். இது வந்து என்னன்னா அந்த ஃப்ரீ மாடல் டெஸ்ட் வந்து எங்களுடைய டெஸ்ட் எப்படி இருக்கும் இந்த, ஏன்னா எங்களுக்கு எல்லாம் எத்தனை பேர் வீடியோ பார்க்குறாங்க, 19,000 பேர் சப்ஸ்கிரைப் இருந்தாலும் டெய்லி புதுசு புதுசாக பார்க்குறாங்க, புதுசு புதுசாக வீடியோ வந்ததுனால சிலருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால எங்களுடைய இது COLLEGE-TRB ஸ்டாண்டர்ட்ல ஒரு 200 கேள்வி கேட்டு 14ஆம் தேதி பாருங்க. வாட்ஸ்அப் குரூப்பு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். அந்த லிங்க்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. கிளாஸ் உங்களுக்கு வேணும் சார், தனியாக டெஸ்ட் பேட்சுக்குன்னு எல்லாம் கிடையாது. டெஸ்ட்டுக்கு அது இல்லாம இன்னொன்று நான் சொல்லிடுறேன், கிட்டத்தட்ட உங்களுக்கு 10,000 கொஸ்டின்ஸ் பேங்க் இது எழுத முடியல, அந்த இதை வந்து இமீடியட்டா உங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். எல்லாமே வந்து அப்ஜெக்டிவ் டைப்பு ஏற்கனவே வச்ச கொஸ்டின்ஸ். சார் COLLEGE-TRBக்கு நாங்கள் 1.5 வருஷம் நடத்திட்டு இருக்கோம் சார். அந்த கொஸ்டின் பேங்க் எல்லாமே இமீடியட்டாக அனுப்பி விட்டுருவோம். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா இன்னொரு தடவை நான் சொல்கிறேன், இந்த 3 டாபிக், ஏன்னா கட்டுரை எழுதுனா கண்டிப்பாக வேலைக்கு போயிடலாம். புரியுதுங்களா? நாம நினைக்கிற மாதிரி கட்டுரை பயிற்சிங்கிறது தெளிவாகவும் கிளியர் கட்டாகவும் இருக்கணும். அதனால தான் நான் அந்த டாபிக் எல்லாம் சொல்லி காட்டேன். ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். இது எல்லாமே பாருங்க. பழைய வீடியோ கிட்டத்தட்ட COLLEGE-TRBக்கு 40-50 வீடியோ போட்டிருக்கேன். 1.5 வருஷமா COLLEGE-TRB வரும்னு சொன்ன ஒரே ஆள் நான் தான். எவ்வளோ பேர் இது வராதுன்னு விட்டுட்டாங்க. இப்போ அது வந்துடுச்சு. அதனால தமிழ் ஸ்டூடெண்ட்டு நீங்கள் காலேஜில் கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, நீங்கள் வேலைக்கு போகலாம். மேக்சிமம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிஜிடிஆர்பியில் செலெக்ஷன் ஆனவங்க, யூஜிடிஆர்பியில் செலெக்ஷன் ஆனவங்க, கவர்மெண்ட் டீச்சராக இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கெல்லாம் ஈஸி. நான் கிளியர் கட்டாக சொல்கிறேன், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஸ்கூலுக்கு போனவங்க எல்லாம் கண்டிப்பாக காலேஜுக்கு வேலைக்கு போக போகிறீங்க. வேணா பாருங்க, ரிசல்ட் வந்தோன்னா மேக்சிமம் நானே சொல்லுவேன், இவங்க பாருங்க அந்த ஸ்கூல்ல வேலை பார்த்தாரு, யூஜிடிஆர்பி எழுதி போனாரு, பிஜிடிஆர்பி எழுதி இந்த ஸ்கூல்ல வேலை பார்த்தாரு. ரிசல்ட் வந்தோன்னா பாருங்க, நான் கிளியர் கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, பேரோடு நான் வந்து சொல்றேன், புரியுதுங்களா? ஏன்னா இந்த அப்ஜெக்டிவ் டைப்ல வந்து மேக்சிமம் இந்த யூஜிடிஆர்பி பிஜிடி கடந்த ஏகப்பட்ட வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பழங்குன்னு கொட்டை கொட்டவங்க, அதனால ஈஸியா அடிச்சிடுவாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே டிராபேக் வந்து என்னன்னா எக்ஸே டிஸ்கிரிப்டிவ் பேட்டர்ன் வந்து எழுதுறது தான். அது இந்த டெட்ல பாஸ் பண்ணவங்களுக்கு பேசிக்கா இதெல்லாம் தெரியும். இன்னொன்று வந்து மெயின் காம்படிட்டிவ் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப் 1 படிக்கிறாங்க பாத்தீங்களா, எவ்வளவு பேர் வந்து எம்ஏ முடிச்சுட்டு ஈவன் இதுக்காகவே எம்ஏ படிக்கிறவங்களா இருக்காங்க, யூபிஎஸ்சி எழுதணும், குரூப் 1 எழுதணும் அப்படின்ட்டு. அவங்க எல்லாம் வந்து எஸ்ஏ வந்து கரெக்டா இருக்கும். ஆனா அவங்களுடைய வீக் பாயிண்டே வந்து என்னன்னா இது இந்த அப்ஜெக்டிவ் டைப். ஏன்னா நான் தமிழ் வளர்ச்சித்துறைக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த தமிழ் வளர்ச்சித்துறையில வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு, அதாவது குரூப் 1 ஸ்டாண்டர்ட்ல இது 100 கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. அதை வச்சு நான் சொல்றேன். அதுல வந்து ஏகப்பட்ட பேர் கவர்மெண்ட் சர்வெண்டே படிச்சாங்க, கமர்ஷியல் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட். ஆனா இதுல ஒரு பிளஸ் என்னன்னா தமிழ் வளர்ச்சித்துறையில கிட்டத்தட்ட 13 பேர் செலக்ட் ஆனதுல கிட்டத்தட்ட பாதி பேர் வந்து டீச்சர்ஸ், பாதி பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணவங்க. இப்போ எங்ககிட்ட படிச்சாரு விஜயபாண்டியன்னு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து யூஜிடிஆர்பியில செலக்ட் ஆனார், செலக்ட் ஆகி வேலைக்கு போனவர். அதே மாதிரி வந்து கனிமொழின்னு ஒரு பொண்ணு வந்து அவங்க வந்து யூஜிடிஆர்பியில் செலக்ட் ஆனவங்க. அதாவது எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, அதுல இத்தனைக்கும் 13 போஸ்ட் தான். அந்த 13 போஸ்ட்ல 8 பேர் பக்கமா எங்கிட்ட படிச்சதுல இவங்க எல்லாமே வந்து இப்ப சில பேர் இந்த போர்மணி இவங்கெல்லாம் இருக்கிறவங்க ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணுவீங்க ஆச்சுங்களா. அதனால அவங்களுக்கு அந்த போட்டித் தேர்வுடைய மகிமை, அந்த ஷார்ட்கட்டு, அந்த டிப்ளமேட்டிக் இதெல்லாம் தெரியும். அதுக்காக நான் சொல்றேன். அதனால என்னுடைய ரெக்வஸ்ட், நீங்க பிஜியில் நல்லா இப்ப நான் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னா, யூஜியில் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னா யோசிக்கவே வேண்டாம். கிட்டத்தட்ட 300 சீட்டு இருக்கு, 300 பணி காலி, 300 வேக்கன்சி. இதை வந்து ஈஸியா வந்து பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பா உங்களுடைய வெற்றிக்கு Valluvar Vasagar Vattam வழிகாட்டும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.